நமது பாரம்பரியத்தின் மீது பெருமை கொள்வதுடன் மேலும் ஒரு விஷயமும் முக்கியமானது. அது அடிமைத்தனத்தின் மனோபாவத்திலிருந்து முழுமையாக விடுதலை பெறுவது. இன்று இப்படியாக 190 ஆண்டுகளுக்கு முன்பு, 190 ஆண்டுகளுக்கு முன்பு ஆண்டு 1835 இல் 1835 Macaulay என்ற ஆங்கிலேயர் இந்தியாவை நம்மை வேரோடு பிடுங்கும் முயற்சியின் நடுவே விதைகள் விதைக்கப்பட்டன. Macaulay இந்தியாவில் மன அடிமைத்தனத்தின் அடித்தளத்தை அமைத்தார். 10 ஆண்டுகள் கழித்து, அதாவது 2035ஆம் ஆண்டில் அந்த அபவித்திரமான நிகழ்வை 200 ஆண்டுகள் நிறைவடைகின்றன. சில நாட்களுக்கு முன்பு நான் ஒரு நிகழ்ச்சியில் கேட்டுக்கொண்டேன், நமக்கு வரும் 10 ஆண்டுகளுக்கு அந்த 10 ஆண்டுகளின் இலக்கை எடுத்துக்கொண்டு முன்னேற வேண்டும். இந்தியாவை அடிமைத்தனத்தின் மனோபாவத்திலிருந்து விடுவிப்பதை தொடர்ந்து செய்வோம். சகோதரர்களே, மிகப்பெரிய துரதிருஷ்டம் இதுதான். Macaulay என்ன நினைத்திருந்தாரோ அதன் தாக்கம் எங்கும் பரவியது. நமக்கு சுதந்திரம் கிடைத்தது, ஆனால் தாழ்வு உணர்விலிருந்து விடுதலை கிடைக்கவில்லை. நம்மிடம் ஒரு எண்ணம் வந்தது, வெளிநாட்டின் ஒவ்வொரு விஷயமும் ஒவ்வொரு அமைப்பும் நல்லது, மேலும் எங்கள் சொந்த விஷயங்கள் அவற்றில் குறைபாடே குறைபாடுதான். சகோதரர்களே, அடிமைத்தனத்தின் இதுவே மனோபாவம். இது தொடர்ந்து நிலைநிறுத்தியது. நாம் வெளிநாடுகளில் இருந்து ஜனநாயகத்தை எடுத்தோம் கூறப்பட்டது. எங்கள் அரசியலமைப்பும் வெளிநாடுகளால் ஊக்கமூட்டப்பட்டது என. ஆனால் உண்மை என்னவென்றால் இந்தியா ஜனநாயகத்தின் தாய், மதர் டெமோக்ரசி. ஜனநாயகம் எங்கள் டிஎன்ஏவில் உள்ளது. சகோதரர்களே, நீங்கள் தமிழ்நாடு சென்றால் தமிழ்நாட்டின் வடக்கு பகுதியில் உத்திரமேரூர் என்ற கிராமம் உள்ளது. அங்கு ஆயிரக்கணக்கான ஆண்டுகளுக்கு முன்பட்ட ஒரு கல்வெட்டு உள்ளது. அதில் கூறப்பட்டுள்ளது, அந்த காலகட்டத்திலும் எவ்வாறு ஜனநாயக முறையில் நிர்வாகம் நடைபெற்றது. மக்கள் அரசை எவ்வாறு தேர்ந்தெடுத்தார்கள்? ஆனால் நம்மிடம் மக்னா கார்டாவை மட்டுமே புகழ்ந்து கொள்ளும் பழக்கம் நிலவியது. நம்மிடத்தில் பகவான் பசவண்ணர் அவர்களின் அனுபவ மண்டபம் பற்றிய தகவலும் கூட கட்டுப்படுத்தப்பட்டிருந்தது. அனுபவ மண்டபம் என்றால் அங்கு சமூக, மத, பொருளாதார விஷயங்களில் பொது விவாதம் நடைபெறும். அங்கு குழு ஒப்புதலுடன் முடிவுகள் எடுக்கப்படுகின்றன. ஆனால் அடிமைத்தனத்தின் மனோபாவத்தால் இந்த இந்தியாவின் எத்தனையோ தலைமுறைகள் இந்த தகவலிலிருந்தும் வஞ்சிக்கப்பட்டன. சகோதரர்களே, எங்கள் அமைப்பின் ஒவ்வொரு மூலையிலும் அடிமைத்தனத்தின் மனோபாவம் முகாமிட்டுள்ளது. இப்போது நினைவில் கொள்ளுங்கள், இந்திய கடற்படையின் கொடி நூற்றாண்டுகளாக அதில் இப்படிப்பட்ட சின்னங்கள் இருந்தன. அவை எங்கள் நாகரிகம், எங்கள் சக்தி, எங்கள் பாரம்பரியத்துடன் எந்த தொடர்பும் இல்லை. இப்போது நாங்கள் கடற்படையின் கொடியிலிருந்து அடிமைத்தனத்தின் ஒவ்வொரு சின்னத்தையும் அகற்றியுள்ளோம். நாங்கள் சத்திரபதி சிவாஜி மகாராஜின் பாரம்பரியத்தை நிலைநிறுத்தியுள்ளோம். இது வெறும் ஒரு வடிவமைப்பில் மாற்றம் மட்டுமல்ல, இது மனோபாவத்தை மாற்றும் தருணம். இது ஒரு அறிவிப்பு. இந்தியா இப்போது தனது சக்தி, தனது அடையாளத்தை இவ்வாறு வரையறுக்கும், வேறு யாருடைய பாரம்பரியத்தின் அடிப்படையிலும் அல்ல. சகோதரர்களே, இதுவே மாற்றம். இன்று அயோத்தியாவிலும் இது தெளிவாக தெரிகிறது. சகோதரர்களே, இது அடிமைத்தனத்தின் மனோபாவம். இதுவே பல ஆண்டுகளாக ராமத்துவத்தை மறுத்தது. பகவான் ராம்.